வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் கதை, திரைக்கதை, direction written Atlee, produce AR Murugadoss, cinematography Chris Williams அவங்களோட சினிமோட்டோகிராஃபியில், எடிட்டிங் வந்து பார்த்துக்கிட்டனா ரூபன் அவங்களோட எடிட்டிங்கில், மியூசிக் வந்து பார்த்துக்கிட்டனா ஜிவி பிரகாஷ்குமார் அவங்களோட மியூசிக்கில், ப்ரொடியூஸ் வந்து பார்த்துக்கிட்டனா ஏஆர் முருகதாசன் ப்ரொடியூஸ் கம்பெனி அவங்களோட கம்பெனியில், டிஸ்ட்ரிபியூட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக் ஸ்டார் ஸ்டுடியோஸ் அவங்களோட டிஸ்ட்ரிபியூட்டில் ஆர்யா, ஜெய், நயன்தாரா, நஸ்ரியா, சந்தானம் மற்றும் பலர் நடித்து செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி 2013வது வருஷம், செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி 2013வது வருஷம் 164 நிமிடங்கள் ஓடக்கூடிய திரைப்படமாக வெளிவந்த ராஜா ராணி அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ரொமான்டிக் காமெடி திரைப்படம். அட்லி வந்து பார்த்துக்கிட்டோன்னா டேரக்டராக டெபியூட் ஆன முதல் படம் இந்த படம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துக்கிட்டோன்னா சங்கர்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டா இயக்குனர் சங்கர்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கா. அப்படி அவர்கிட்ட இருந்து டேரக்டராக அவர் முதல் முதலாக எடுத்த படம் இந்த படம். இந்த படம் என்ன தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மௌனராக படத்தோட தழுவல் மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் படத்தில் ஏகப்பட்ட சீன்ஸ் நல்லாயிருக்கும். படத்தோட கதை என்னென்னா ரெண்டு விதமான காதலை காட்டியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆர்யாவுக்கும் நயன்தாராவுக்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்தில் ஆர்யாவுக்கும் விருப்பம் இல்லை, நயன்தாராவுக்கும் விருப்பம் இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏன் விருப்பம் இல்லை அப்படின்ட்டு கதை பிரியும் போது அவங்களோட ஃபாஸ்ட், அவங்களோட இறந்த காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த படத்தை காட்டியிருப்பாங்க. ஆர்யாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு ஜெய் மேலே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு விதத்தில் காதல் இருக்கும். அந்த காதல் ஏதோ ஒரு விதத்தினால வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு போயிடும். அந்த காதல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்களோட அப்பாவோட ஈகோனால், குடும்ப பிரச்சனையால் பார்த்துக்கிட்டோன்னா ஆர்யா வீட்டு தரப்பில் வந்து பிரித்து வச்சுருவாங்க. தென் அந்த பிரிவில் பார்த்துக்கிட்டா நம்ம நயன்தாரா இருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா நம்ம நஸ்ரியா வந்து நஸ்ரியாவுக்கும் ஆர்யாவுக்கும் வந்து பார்த்தா ஒரு காதல் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த காதல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கைகூடி நல்லா ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிட்டா வீட்டுக்கு திரும்ப கல்யாணம் பண்ணி அவங்களோட லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட்டில் பார்த்தா நஸ்ரியா வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுவாங்க. அந்த விரக்தியில் அவர் இருப்பா. அப்படி இவங்க ரெண்டு பேருமே விரக்தியாக இருக்காங்க அப்படின்ட்டு வீட்டில் ரெண்டு தரப்பு வீட்லேயுமே வந்து பார்த்தா பேசி நயன்தாராவோட அப்பா வந்து பார்த்தா சத்யராஜ் அவர் வந்து பார்த்தா ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டுனா ஃபீல் பண்ணி ஹார்ட் அட்டாக் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சேர்த்ததுக்கப்புறம் சரி பண்ணி சொல்கிற பண்ணி கட்டிக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம நயன்தாரா ஒத்துக்குவாங்க. இந்த பக்கம் நம்ம ஆர்யா வந்து பார்த்துக்கிட்டா நம்ம சந்தானம் சொன்ன வாழ்க்கை யாருக்காக நம்ம நிற்க மாட்டாங்க, வாழ்க்கை நிற்காது, உனக்காண்டி இல்லாண்டி வீட்டுக்காண்டி பாரு அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்பா அம்மாக்காண்டி நம்ம வந்து பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ட்டு வீட்டுக்காக கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமல் வாழ்கிறாங்க. கடைசியில் இவங்களோட வாழ்க்கை என்ன ஆச்சு, இவங்க வந்து பார்த்துக்கிட்டா ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, நம்ம சந்தானம் என்னானாரு அப்படிங்கிறதான் அந்த படத்தோட மீதி கதை. படம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னா லவ்வர்ஸ் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும். ட்ரூ லவ்வர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லவ் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிச்சுப்படி. சென்டிமெண்ட் சீன் வந்து பார்த்துக்கிட்டா நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தது, இந்த அட்லி பையனுக்கும் நம்ம சங்கர் சாரு அது போக இந்த சிறுத்தை சிவாவுக்கு மட்டும் வந்து பார்த்துக்கிட்டா சென்டிமெண்ட் சீன்லாம் எங்கேருந்தே கிடைக்குமே தெரியல. மனுஷங்க வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக நம்ம சென்டிமெண்ட் சீனே வந்து பார்த்தீங்கன்னா உருக்கி எடுத்துறாங்க. இந்த மாதிரி சென்டிமெண்ட் சீன்ஸ்லேயே அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னே தெரியல அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரிய டவுட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட சென்டிமெண்ட் சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப அள்ளி தெளிச்சுப்பார் அட்லி. படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆர்யா வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி ரெண்டாவது ஹீரோவாக நம்ம ஜெய் நடிச்சிருந்தாலும் எல்லாத்துக்குமே இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டா பல பேரை கேட்டாலும் லைக் பண்ணுற உங்களுக்கு எந்த ராஜாராணி படத்தில் வர எந்த லவ் ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும்னா நஸ்ரியா ஆர்யா அந்த லவ் ஸ்டோரி நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா உங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி அற்புதமாக இருக்கும். நஸ்ரியா அவங்களோட நடிப்பு க்யூட்டான நடிப்பை வந்து பார்த்தா படத்தில் அள்ளி தேய்ச்சிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்துக்கிட்டா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதம். இனிமேல் எனக்கு என் புருஷன் என் கூட இருக்க, அதனால் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இனிமேல் தூங்குவேன் அப்படி சொல்லக்கூடாது சொல்லும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அப்பா அம்மா இல்லாத பொண்ணு இந்தளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத அந்த படத்தை காட்டியிருப்பாங்க. அவங்க இறந்ததுக்கு பிறகாடு நம்ம ஆர்யா வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது சந்தானம் வந்து பார்த்துக்கிட்டா அங்கே கொடுக்குற இதெல்லாம் பார்த்தா அற்புதமாக இருக்கும். அதுபோக படத்தில் சந்தானம் அவரோட காமெடி வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். நம்ம நயன்தாராவுக்கும் ஜெய்க்கும் உண்டான காதலும் பார்த்துக்கிட்டா சூப்பராக காட்டியிருப்பாங்க. கேரளா முறையில் வந்து பார்த்துக்கிட்டா பண்ணியிருப்பாங்க. இந்த ஐடி ஃபீல்டில் வந்து பார்த்துக்கிட்டா வரக்கூடிய காமெடி சீன் காதெல்லாம் பார்த்தா அற்புதமாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா எங்கள் அப்பானா தான் பயம், மற்றபடிலாம் I love யூங்கன்னு சொல்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டா இன்றைக்கும் ஏகப்பட்ட சீன் இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து ப்ரப்போஸ் பண்ணுற சீன்லாம் வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். படத்தில் நயன்தாரா அவங்க வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக அவங்க நடிப்பு காட்டியிருப்பாங்க, மெச்சூராக நடிச்சிருப்பாங்க. படத்துக்கு வந்து பார்த்தா தேவையில்லாமல் ஓவராக இது பண்ணுறது இல்லாமல் கதையை கேட்டுட்டு கதையை புரிஞ்சு உள்வாங்கி நடிச்சிருப்பாங்க. அந்த விதத்தில் பார்த்தா நயன்தாரா வாழ்த்துக்கள். ஜெய்யும் சூப்பர் நடிச்சிருப்பா. நஸ்ரியாவோட நடிப்பு வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். இந்த படத்தை யாருமே அதிகமாக நடிச்சிக்க மாட்டாங்க, வாழ்ந்துருப்பாங்க. அதான் படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒளிப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டா சென்னைக்குள்ளேயே படம் நடக்கலாம், சென்னையை சூப்பராக காட்டியிருப்பாங்க. Marina beach, park, tech park, மால்ஸ்னு வந்து பார்த்தா படம் சூப்பராக காட்டியிருப்பாங்க. அந்த விதத்தில் படம் வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். அந்த நியூ இயர் பார்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் கொண்டாடி இருக்காங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க எப்படி எப்படி கஷ்டப்படுறாங்க அதையும் காட்டியிருப்பாங்க. அந்த விதத்தில் அதுவும் சூப்பர். படத்தோட மியூசிக் ஜிவி பிரகாஷ்குமார் பின்னணி இசையெல்லாம் பார்த்துக்கிட்டுனா படத்தில் மட்டும் இந்த படத்தில் வரக்கூடிய இன்றைக்கும் அந்த உயிரே உயிரே சாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டுனா ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு காதல் ரிங்டோனாகவே இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான பாடல். படத்தில் பாட்டுக்கும் அற்புதமாக இருக்கும், பின்னணி இசையும் அற்புதமாக இருக்கும். அட்லி வந்து பார்த்துக்கிட்டா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டராக தன்னோட முதல் படத்துலேருந்து பார்த்தா மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தா. அப்படி இதுக்கப்புறம் தான் விஜய் சார் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3 படம் இயக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. சார் 2 படம் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தோட வெற்றி விஜய் சார் கேட்டுருக்கு, அதனால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 படம் கொடுத்துருக்கா. அப்படி இந்த படத்தை உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சது பார்த்துக்கிட்டா நம்ம ஜெய் லவ் தான், ஜெய் நஸ்ரியா லவ் தான். சாரி, ஜெய்னே வருது, ஆர்யா நஸ்ரியா லவ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லவ் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்சிங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்ச நான் மறக்க சொல்லிட்டேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்தாலும் பத்தாது, சேனலை நீங்கள் அதிகமாக வீடியோஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக லைக் பண்ண லைக் பண்ண தான் யூடியூப் அல்காரிதம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரொமோஷன் பண்ணும். அதிகமாக ப்ரொமோஷன் ஆனால் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அதனால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு முன்னோட்டம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.